ஒன்று யோவானுடைய புஸ்தகம் அதனுடைய மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா,
இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னாரென்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னாரென்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல.
ஆமென் ஆமென் ஆமென், அல்லேலூயா. இங்க ரெண்டு கண்டிஷனை கொடுக்கிறார். நீதியும் அன்பும் உன்கிட்ட இல்ல அப்படின்னா நீ அவருடைய பிள்ளை இல்ல. ஆனா நீதியும் அன்பும் உன்கிட்ட இருந்துச்சுன்னா நீ அவருடைய பிள்ளை. நானும் வேதத்தை எல்லாம் வாசித்து வாசித்து பார்த்தேன். இந்த காரியத்தை தான் அவர் சொல்லியிருக்கிறாரே தவிர, பிள்ளைக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம் இதுதானே தவிர வேற ஒண்ணும் இல்லை. அப்ப இது இன்னைக்கு இல்லையே. நீதி நியாயமா தீர்ப்பு சொல்றியா? இல்லையே. ஏன்? ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலுன்னா உங்களுக்கு தெரியுமா? தேவன் சொன்னார், நான் அதை விட்டுறேன். தேவன் சொன்னாரு, ரெண்டு படகுல கால் வச்சா ரெண்டு படகும் அண்ணாண்டை இன்னாண்டை போயிரும், நீ பொத்துன்னு கீழே விழுந்துருவ. நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? கொஞ்சம் நியாயத்தையும் கொஞ்சம் அநியாயத்தையும் கையில வச்சிட்டு இருக்கிறோம். எல்லார்ட்டையும் இந்த குணம் இருக்குதுங்க. கொஞ்சம் நியாயம் செய்வோமே, கொஞ்சம் அநியாயம். இது எப்படி தெரியுமா? நம்முடைய மனசுக்கு தெரிகிறத மட்டும்தான் நியாயம்னு செய்கிறோம். நம்முடைய மனசுக்கு தோன்றதை அநியாயமாகவும் தெரிகிறோம். அப்படின்னா நீ தேவனை நம்புறதுல வேஸ்ட், வேதத்தை கையில வச்சிருக்கிறது வேஸ்ட். உனக்கும் இந்த வேதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால தான் கடவுள் என்ன செய்யறது தெரியுமா? வேதத்தில் கொடுக்கப்பட்ட எந்த நன்மையும் உனக்கு தரமாட்டார். ஏன்? நாம வேதத்தின்படி வாழ்றது இல்லை, நமக்குன்னு ஒரு கோட்பாடு அமைச்சுக்கிட்டோம். நான் பாவத்துக்குள்ள வரலங்க, பாவத்துக்குள்ள வரல. நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே. என்னைக்காவது வேத வசனத்துக்கு கீழ்ப்படுகிறோமா? கீழ்ப்படுகிறோமாமா? ஏன் உன்னை யாராவது கையை பிடிச்சி வச்சிருக்காங்களா? பிள்ளை, உன் வேதம் சொல்றதெல்லாம் நீ கேட்காத, உன் மன விருப்பத்தின்படி நீ வாழு அப்படின்னு யாராவது சொல்றாங்களா? அப்புறம் எதுக்கு செய்யற? ஏன் கீழ்ப்படிய மாட்டேங்கிற? ஏன் வேதத்தை கையில வச்சிருக்கிற? எல்லார் வீட்லையும் ஒரு பரிசுத்த வேதாகமம் இருக்கு.
பேருக்கு வச்சிருக்கிறியோ இல்ல உபயோகத்துக்கு வச்சிருக்கிறியோ எனக்கு தெரியாது. ஆனா பைபிள் இருக்கா? இருக்கு. அதன்படி வாழ்றோமான்னு கேட்டா இல்லை. என்ன காரணம்? ஏன் வாழ மாட்டேங்கிறோம்? இதனாலதான் உண்மை சொல்றேன், முதல் தண்டனை உன் சமாதானத்தை தூக்கிடுவார். வேற ஒன்றும் செய்ய மாட்டார். முதல்ல உன் சமாதானத்தை தூக்கிடுவார். பிரைஸ் யேசுவா. புரியலையா? நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. என் யாவாகிய யாசுவா மேசியாவுடைய சித்தத்தை நீ செய்யலை அப்படின்னா, பாவம் செய்யறதையெல்லாம் சொல்லலை நான். ஆனா ஒண்ணு ஒன்னுட்ட தேவன் கேட்கிறது, நீ நம்புகிற இந்த வேதத்தின்படி இந்த வேதத்துக்கு நீ கீழ்ப்படுகிறியா? இவ்வளவுதான். இதை வாசிக்கிறோம்ல, அல்லது இதை கேட்கிறோம்ல, கேட்கிறதையும் வாசிக்கிறதையும் ஒரு காதால கேட்டு அது அடுத்த காதால விடுறியா, இல்ல அதன்படி வாழ்றியா? வாழல அப்படின்னா முதல் சிக்ஷை என்ன தெரியுமா? உங்ககிட்ட இருக்கிற சமாதானத்தை புடுங்கிடுவார். நிறைய பேருக்கு சமாதானம் இல்லைன்றதே தெரிய மாட்டேங்குது. சமாதானத்தை அப்படியே எடுத்துருவாருங்க. எனக்கு தெரிஞ்ச உண்மை இது, நான் அறிஞ்ச சத்தியம் இதுதான். உன் சொத்தை எடுப்பார், உன் சொகத்தை எடுப்பாரான்னு கேட்டா இல்ல. உன் ஆஸ்தியை புடுங்குவார், அந்தஸ்தை புடுங்குவாரான்னு கேட்டா இல்ல. நீ எவ்வளவு கோடி வச்சிருந்தாலும் பரவாயில்ல, உன்கிட்ட இருக்கிற சமாதானத்தை புடுங்கிடுவார். சமாதானம் இல்லாம எப்படி வாழ போற? அங்கதான் நடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். சிரிக்கிறவங்க கூட சேர்ந்தா சிரிக்கணும், அழுறவங்க கூட சேர்ந்தா அழணும். நடிப்பு இது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த நடிப்பை நாம பிக்கப் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா உண்மை இல்லையே. உண்மை நம்மகிட்ட இல்லாததுனால நாம என்ன பண்றோம்? நடிச்சுக்கிட்டு இருக்கோம். இங்க என்ன இல்லை? நீதி இல்லை, அன்பு இல்லை. என் தேவன் சொல்றார், நீ அவருடைய பிள்ளையா இருந்தால் முதல்ல விசுவாசிக்கணும், அவருடைய நாமத்தை விசுவாசிக்கணும். ரெண்டாவது, அவரால் நீ நடத்தப்படணும். மூணாவது, நீதியிலும் அன்பிலும் உறுதியா இருக்கணும். முடியுமா? இது நம்மகிட்ட இல்ல. ஆனா அவருடைய பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அப்புறம் எப்படிங்க உன் வாழ்க்கை நிம்மதியா இருக்கும்? உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்? உன் வாழ்க்கை செழிப்பா இருக்கும்? இந்த வாழ்க்கை இன்னைக்கு இப்படி இருப்பதற்கு காரணம் நாம தான். ஏன்னா உன்னை அழைச்ச அழைப்பு வேற. அவருடைய பிள்ளையாகும்படி அழைச்சிருக்கார்ல, இந்த பிள்ளை எதுக்கு? இந்த பிள்ளை என்கிற சுதந்திரம் நமக்கு எதற்கு கொடுத்தார் என்று கேட்டால், ஒன்று பேதுருடைய புஸ்தகம் அதனுடைய இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது, ம்
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
ஆ ஆ ஆ ஆமென் ஆமென் ஆ ஆமென். பாத்தீங்களா?
நீங்க அவருடைய பிள்ளையா எதுக்கு அவர் உங்களை எடுத்தார் தெரியுமா? புண்ணியங்களை அறிவிக்க. தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரீக கூட்டமாக உங்களை தெரிந்து கொண்டது காரணம் தான். அவருடைய பற்றி, அவரை பற்றி, அவருடைய நாமத்தை பற்றி நீ அறிவிக்கணும். இதுக்காக தான் உன்னை ஆசாரியனாக, பரிசுத்த கூட்டமாக, அவருடைய சொந்த ஜனமாக உன்னை அவர் தெரிந்து கொண்டார். ஆனா நம்ம இதை செய்யவே மாட்டோம். அப்போ உன்கிட்ட இருக்கிற பொறுப்பு போயிடும், உனக்கு கொடுத்த பதவி போயிடும், பிள்ளை என்ற ஸ்தானம் உன்னை விட்டு போகும். இந்த வசனத்தின்படி அவர் உன்னை பிள்ளையாக அங்கீகரித்தது உண்மையானால் நீ அவரை பற்றி அறிவிக்கல அப்படின்னா, நேரம் இல்லை, உடம்பு சரியில்லை, இன்னைக்கு பக்கத்து வீட்டில் சாவு, என் மாமியார் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, என் மாமனார் கொஞ்சோல வயிற்றுக்கடி, அதனால நான் இப்ப அவருடைய நாமத்தை அறிவிக்க போக மாட்டேன். சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? மரித்தவன் மரித்தவனை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வான்னு சொன்னார். செத்தவனையே விட்டுட்டு வான்னார். இவன் வயித்த கலக்குனா சொல்றான், வயிறு கலங்குது அதனால நான் ஊழியத்துக்கு போக மாட்டேன். மழை வந்தது அதனால ஊழியத்துக்கு போக மாட்டேன். வெயில் அடிக்குது அதனால நான் ஊழியத்துக்கு. இது எவ்வளவு பெரிய பிசாசு உன்னிட்ட என்கிட்ட வேலை செய்யுது, கொஞ்சம் யோசித்து பாரு. ஆமீன். அப்போ உன் வாழ்க்கை கண்டிப்பா துக்கம்தான், உன் வாழ்க்கை சஞ்சலம்தான். நீ முதல்ல ஒப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிக்கணும்ல, பொருத்தனை பண்றதுக்கு முன்னாடி யோசிக்கணும்ல. ஐயோ நான் பொருத்தனை பண்ணலப்பா, சும்மா தான் சொன்னேன். நீ சும்மா சொன்னியோ சும்மா சொல்லலையோ, மனசுல நினைச்ச பாத்தியா, அங்கேயே அது தேவ சமூகத்துல போயிடுச்சு. இப்ப நீ செய்யல அப்படின்னா பிள்ளை என்ற ஸ்தானத்தை ஒன்னு எடுத்து உன்னை அனாதையாக்கி விட்டுருவார். அனாதையாக்கினா நீ யாரு? பிரைஸ். கொச்சையா சொல்ல போனா பெரம்போக்கு. கொஞ்சம் யோசித்து பாரு. ஆமீன். நானெல்லாம் உண்மையா சொல்றேன், இந்த ஊழியத்தை விட்டு ஓடினேன், பல பல சந்தர்ப்பங்களை ஓடினேன். பிடிச்சி இழுத்து கொண்டு வந்துச்சு உட்கார்ந்து, டேய் இருல, என் வேலையை செய்யல, உனக்கு என்னால வேலை செய்ய முடியும், இருல அப்படின்னாரு. அதனால இருக்கிறேங்க. உன்னை இது வரைக்கும் அந்த மாதிரி கண்டிஷனில் கொண்டு வரல. இல்லை, அவர் கொண்டு வர நேரம் பெண்டு கலந்துரும், அதுக்குள்ளால நம்ம போயிடணும். இல்லை அவ்வளோதான், மூச்சு மட்டும்தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் நமக்கு வந்துடும். என்ன அப்படிதாங்க கொண்டு வந்தார். ஆமீன். மூணு தடவை உயிருக்கு போராடினேன். மூணு தடவை உயிருக்கு போராடின பிறகுதான் இந்த பைபிளை கையில் எடுக்க ஆரம்பிச்சேன். இல்லைன்னா நான் எடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா சுகபோகமான வாழ்க்கை, எப்படி வேணாலும் வாழலாம். என் கூட பெத்த தாய் தோப்பா மட்டும்தான் இருக்க மாட்டாங்க, வேற எல்லாம் என்னோட கூட இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தேன்.
ஆனா அவர் என்னை கூப்பிட்டாரு, அவருடைய பிள்ளையா இருக்கணும்னு வந்தேன் பார்த்தீங்களா? அவர் எப்ப என்னை கட்டாயப்படுத்தி கொண்டு வந்தாரோ அப்பவே எல்லாத்தையும் விட்டுட்டு நான் அவருக்கு பிள்ளையா வாழணும்னு நினச்சிக்கிட்டேன். அதுக்காக நான் பாவம் செய்யாத பரிசுத்தனான்னு கேட்டா இல்லை. பவுல் சொல்ற மாதிரி நான் பாவியிலும் பெரும்பாவி நான் தான். நான் விரும்பாத பாவங்கள் என்னை அதிகமாக மேற்கொண்டு கொண்டிருக்கிறது என்று பவுல் சொன்னான் பார்த்தீங்களா? அது என்னையும் அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அவருடைய சித்தத்தின்படி வாழணும்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. அவருடைய சித்தத்தின்படி தான் வாழணும், அவருடைய ராஜ்யத்திற்கு தான் போகணும். இதற்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயார் என்று நினைக்கிறேன். நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா நீங்க அவருடைய பிள்ளையா இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு அது இருக்கா? இப்ப நம்ம தேவனுடைய பிள்ளை பிள்ளைன்னு சொல்றோமே, பிள்ளைக்குரிய ஏதாவது நம்மகிட்ட இருக்கா? அல்லேலூயா, அல்லேலூயா.